ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வருகிற இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகாலய அமாவாசை சூரிய கிரகணமும் சேர்ந்து வருகிறது. சூரிய கிரகணம் எப்பொழுது வருகிறது, நேரம், அந்த நேரம் தர்ப்பணம் கொடுக்கலாமா, செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாதது என்ன, பரிகார ராசிகள் என்னென்ன அப்படிங்கிற முழு தகவலையும் இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். இந்த வருடத்தின் இரண்டாவது கடைசி சூரிய கிரகணம் அமாவாசை நாளில் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. இந்த நாள் வந்து பித்ரு சர்வ பித்ரு அமாவாசையும் வரும். அதோட மறுநாள் வந்து நவராத்திரி பண்டிகை தொடங்க போகுது. செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி சூரிய கிரகணம் இரவு பதினோரு மணிக்கு தொடங்கி அதிகாலை மூணு இருபத்தி மூன்று வரைக்கும் நீடிக்கும். இந்தியாவில் சூரிய கிரகணம் தெரியுமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது. இரவு நேரத்தில் வர்றதுனால இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது. சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாதுனாலும் தெற்கு பசிபிக் பெருங்கடல், நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, இந்திய பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், தென் பெருங்கடல், ப பாலினேசியா, மெலனேசியா, நோர்போக் தீவு, வெலிங்டன், நியூசிலாந்து இந்த மாதிரி நாடுகளில் தெரியும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இரவில் தான் சூரிய கிரகணம் வருது. அதனால் பகல் ஃபுல்லாக அமாவாசை இருக்குங்கிறதுனால பன்னெண்டு மணிக்குள்ளார நம்ம வந்து தர்ப்பணம்ங்கிறது தாராளமாக கொடுக்கலாம். அதே போல் பன்னெண்டு டு ஒன்றரை யமகண்டம் வருது. அந்த நேரத்தில் படையல் போடாமல் ஒன்றரை மணிக்கு மேலே படையல் போடலாம். பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள்னு பார்த்தீங்கன்னா மேச ராசி, சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம், மீனம். கிரகண நேரத்தில் சூரியனுடைய மந்திரமான ஆதித்ய கிருதம் இல்லைன்னா சிவனுடைய ஸ்தோத்திரங்கள், சிவபுராண ருத்ரம் இதெல்லாமே வந்து சொல்லலாம். முடியாதவங்க ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லலாம். கிரகணம் முடிந்ததும் தண்ணீரில் கல்லுப்பு, மஞ்சள் தூள், வேப்பிலை கலந்து குளிங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் உள்ள கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. கிரகணத்தின் போது செய்யக்கூடாதவின்னு பார்த்தீங்கன்னா கிரகணத்தின் போது நம்ம வெளியில் போகிறத தவிர்க்கணும். குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் வெளியில் போகிறத தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. கர்ப்பிணி பெண்கள் வந்து கத்தி, கத்திரிக்கோல் இந்த மாதிரி கூர்மையான பொருட்களை தொடுறதோ கையில் வச்சிருக்கவோ கூடாது. கிரகண சமயத்தில் சண்டை, வாக்குவாதம், அவதூறு சொற்களை தவிர்க்கணும். கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். அதனால் இந்த நேரத்தில் எந்த சுபகாரியமும் செய்யக்கூடாது. கிரகணத்தின் போது பயணத்தை தவிர்க்கணும். அது மட்டும் இல்லாமல் கிரகணத்தை வெறுங்கண்ணால் பார்க்கதை தவிர்க்கணும். நடக்கும் நேரத்தில் வீட்டின் பூஜை அறை கதவை மூடி வைக்கிறது நல்லது. வீட்டிலோட ஜன்னல் கூட மூடி வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கிரகணத்தின் ஒரு மணி நேரத்துக்கு முன்போ அல்லது பின்போ தான் சாப்பிடணும்.
சூரிய கிரகணத்தின் போது செய்ய வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா இறை வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. சூரியன், பூமி, நிலவு ரெண் மூணுமே வந்து ஒரே நேர்கோட்டில் இருக்கிறதுனால நமக்கு அமையக்கூடிய எண்ணங்கள், கருத்துக்கள், சிந்தனைகள் ஒன்று கூடுவதற்கான நேரம் இது. அதனால் இந்த நேரத்தில் வந்து நம்ம மந்திரங்களை சொல்வது, இறைவனை வழிபடுறதுலாம் சாதாரண நேரத்தில் கிடைக்கும் பலனை விட பல மடங்கு நமக்கு பலன்கிறது நமக்கு கிடைக்கும். கிரகண நேரத்தில் உணவு வைத்திருக்கக்கூடிய பாத்திரத்தில் தர்பப்புல் போட்டு வைப்பது நல்லது. தண்ணீரில் கூட தர்பப்புல்லை போட்டு வைக்கிறது நல்லது. கர்ப்பிணி பெண்கள் கையில் தர்பப்புல்லை வச்சிருக்கிறது இல்லைன்னா வேப்பிலையே வச்சிருக்கிறது நல்லது. ஒருவேளை தர்பப்புல் கிடைக்கலன்னா துளசி, அருகம்புல் இதெல்லாமே வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டை நல்லா சுத்தம் செய்யணும். கல்லுப்பு போட்ட தண்ணீரில் நம்ம குளிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. குளித்ததுக்கப்புறம் நம்ம வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றுவது, பக்கத்தில் உள்ள கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்வது, தீபம் ஏற்றி இறைவனை வழிபடுறதுலாம் நமக்கு நன்மையை உண்டாக்கும். அமாவாசை செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அதிகாலை ஒரு மணி மூன்று நிமிடங்களுக்கு துவங்கி செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலை ஒரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரைக்கும் அமாவாசை திதி இருக்குது. அதாவது ஞாயிற்றுக்கிழமை முழுவதுமே உங்களுக்கு அமாவாசை திதிங்கிறது இருக்குது. பித்துக்கு பித்ருகளுக்கு வந்து காரணமாக இருக்கக்கூடிய கிரகம்னா அது சூரிய பகவான். சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில மகாலய அமாவாசை வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. காலை பத்து ஐம்பத்தி ஐந்துக்கு துவங்கி சூரிய பகவானுக்குரிய உத்தர நட்சத்திரம் இருக்கிறது ரொம்பவே கூடுதல் சிறப்பு. இந்த நாளை நம்ம சூரியனை சாட்சியாக வச்சு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது பித்ருக்களோட ஆத்மாக்களை வேகமாக திருப்தியும் மகிழ்ச்சியும் அடைய செய்யும் அப்படின்னு சொல்லலாம். மகாலய அமாவாசை விரதம் இருக்கிறவங்க அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சிடுங்க. ஒருவேளை உங்களுக்கு கடலில் குளிக்கக்கூடிய ஒரு நிலை வந்தால் அது ரொம்ப சந்தோஷம். அப்படி உங்களால் கடலுக்குலாம் போக முடியலன்னா ஓடக்கூடிய ஆறு, குளங்கள் இல்லை வீட்டிலேயே கூட கல்லுப்பு கலந்த தண்ணீரில் குளிப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. சூரிய உதயத்திற்கு அப்புறமா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து எள்ளும் தண்ணீரும் இறைக்கணும். முன்னோர்களோட படங்களுக்கு மாலை பூ அண போட்டு தனியாக தீபம் ஏற்றி தீபதூபம் காட்டி முன்னோர்களுக்கு பிடித்த சைவ உணவுகளை சமைத்து பகல் பொழுதில் படையலிடலாம். வாழைக்காய் வாழைக்காய் சமைப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அந்த வெங்காயம், பூண்டு இதெல்லாமே தவிர்த்துக்கிறதும் நல்லது. சமையலில் என்னென்ன சேர்க்கணும், அமாவாசை சமையலில் என்னென்ன காய்கறிகள் சேர்க்கணும், என்னென்ன சேர்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அதையுமே நீங்கள் போயிட்டு பாருங்கள். இந்த மாதிரி சைவ உணவுகளெல்லாம் வந்து சமைத்து பகல் பொழுதில் படையலிடுறது நல்லது. முன்னோர்களுக்கு படையலிட்டதுக்கப்புறம் காக்கைக்கு உணவு வைக்கணும். அதுக்கப்புறம் முன்னோர்களுக்கு படையலாக உங்கள் உணவை வந்து வீட்டில் உள்ள பெரியவர்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிட கொடுங்க. பெரியவர்கள் யாரும் இல்லை அப்படின்னாக்கா அமாவாசை விரதம் இருக்கிறவங்க முதல்ல அந்த உணவை சாப்பிட்றது நல்லது. mahalaya amavasai tharpanam கொடுத்துட்டு படையலிடும்போது ராகுகால யமகண்டன் இல்லாத நேரத்தில் தான் செய்கிறது நல்லது.
ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால மாலை நான்கு முப்பதுக்கு மணிக்கு மேலே தான் ராகு காலம் வரும். ஆனால் பகல் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை வரைக்கும் யமகண்ட நேரம் இருக்கும். அதோட உச்சி காலத்திற்கு முன்னாடி தர்ப்பணம் கொடுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. தர்ப்பணம் செய்ய நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா படையல் இடுறது அப்படின்னாக்கா காலையில் பதினொன்றுலேருந்து பன்னெண்டுக்குள்ளே நீங்கள் படையல் போட்டுடணும். அப்படி உங்களால் பன்னெண்டு மணிக்குள்ளே போட முடியல அப்படின்னாக்கா ஒன்று முப்பத்தஞ்சுக்கு மேலே நீங்கள் முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபடலாம். காலையில் தர்ப்பணம் கொடுக்க முடியல முடியல அப்படின்னாக்கா மூன்று தலைமுறை முன்னோர்களின் பெயர்களை சொல்லி காசி, கயா இந்த தலத்தில் இதெல்லாம் வந்து மனதில் நினச்சிக்கிட்டு எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபடுங்க. சூரிய பகவானுக்கு தண்ணீர் விட்டு வழிபடணும். மகாலய அமாவாசை அன்னைக்கு அந்தணர்கள், ஏழைகள் எப்படி யாராவது ஒருத்தருக்காவது நீங்கள் தானம் கொடுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு பேருக்கு அன்னதானம் கொடுப்பது சிறப்பு. இல்லைன்னா ஒருத்தருக்காவது தானம் கொடுங்க. அதே போல் மாடுகளுக்கு அகத்திக்கீரை சாப்பிட கொடுக்கறது ரொம்பவே நல்லது, விசேஷமானது. மாலை ஆறு மணிக்கு மேலே உங்கள் பக்கத்தில் உள்ள கோவிலுக்கு போயிட்டு, அது எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, போயிட்டு நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி வழிபடணும். எப்படி செய்தால் முன்னோர்களோட மனம் மகிழ்ந்து நமக்கு வந்து ஆசி வழங்குவாங்க. இதனால் நம்முடைய குடும்பத்தில் எப்பொழுதுமே மகிழ்ச்சிகள், நன்மைகள், நிம்மதி, வளர்ச்சி இப்படி எல்லாமே பலவிதமும் நமக்கு பதினாறு செல்வங்களும் நமக்கு கிடைக்கும். கிரகண நேரம் வந்து இரவு தான் வருது உங்களுக்கு கிரகணம். அதனால் நீங்கள் தாராளமாக பகல் பொழுதில் தர்ப்பணம் கொடுக்கலாம், முன்னோர் வழிபாடு செய்யலாம். முன்னோர் வழிபாடையும் செய்யுங்க. கிரகண நேரத்தில் கிரகணம்ங்கிறது வந்து நம்ம இந்தியாவில் தெரியாதுன்னு சொல்லப்பட்டிருந்தாலும் கிரகணங்கிறது ஒரு தோஷம்தான். அதனால் ஈர நீங்கள் காலையில் கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் குளிச்சுட்டு நீங்கள் அன்றாட உங்கள் வேலைகளை நீங்கள் துவங்குங்க. எப்பொழுதும் போல் கர்ப்பிணி பெண்கள் எச்சரிக்கையாகவே இருந்துக்கோங்க. இறை வழிபாடில் முழுவதுமாக மனதை செலுத்துறதுங்கிறது நமக்கு பலவிதமான நன்மைகளை கொடுக்கும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.